தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கோம். இங்கே இருக்கிற அண்ணன்மாரெலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீடு இல்லாதவங்க.
ஆமாம்,
எத்தனை பேர்ண்ணா இருப்பீங்க?
எத்தனை பேர் கணக்கு வைக்க இல்லை இதெல்லாம்.
ம் சரி, சொல்ல முடியும்.
ஆ, நான் எத்தனை பேர் நான் சொல்ல முடியும்? உன் சத்துக்கு என்னவோ அதை பண்ணிக்கோ.
அண்ணன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன சொன்னாங்கன்னா, ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாலும் பத்தாது, அந்த அளவுக்கு முடியுமா?
ஒன்றும் சமாளிக்க முடியுமா?
அந்த அளவுக்கு வந்து நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, வேலை பார்த்துட்டு. என்ன வேலைண்ணா பார்க்குறீங்க?
கொலுசு வேலைக்கு தான் போவோம். அது
ஓ சரி சரி. அப்புறம் நீங்கள் வேறு அது பாத்ரூம்லான்னு, பாத்ரூம் டாய்லெட்லாம்?
எல்லாம் இங்கே தான் போவாங்க.
ஓ, அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே படுத்துப்பாங்க. இங்கே வந்து இப்போ இங்கே எதுக்குன்னு உட்காந்துருக்கீங்க?
என்ன சாப்பாடு கொடுப்பாங்க தான்.
யாராவது நம்மளை மாதிரி உள்ளவங்க யாராவது சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. நம்ம உழைக்கிறது எல்லாமே சாப்பாட்டுக்காக தான் இல்லைன்னா. நிறைய அக்காமார்கள்லாம் கூட இருக்காங்க. தொடர்ந்து நம்ம இந்த இடத்த என்ன பண்ணுவோம், தத்தெடுத்து இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து வந்து பண்ணுவோம். உடல் ஊனமுற்றவங்களாம் கூட இருக்காங்களோ?
ஆ,
இருக்காங்க. ஓ சரி.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் இப்போ நம்ம கொடுக்க வரோம்னா ஒரு க்யூவில் நின்று வாங்குற மாதிரி நீங்கள் ஆ
கியூவில் நீங்கள் தான் சொல்லணும். கியூவில் இல்லைன்னு வச்சுக்கா, கீழே கொட்டி மேலே எங்கேயும் நாசி பண்ணிட்டு போடுவாங்க.
போயிடுவாங்க.
லைனில் நில்லுங்க அப்படின்னு.
ஆ சரி சரி.
இல்லைன்னா சைடில் ஓடி வேணும்னு வச்சுக்கா, இதில் இப்படி போய் எடுப்பாங்க, கை விட்டு வேஸ்ட்டாக கீழே தான் கொட்டிட்டு போவோம், நாஸ்தி தான். லைனில் நில்லுங்க.
ஓ, வெளி மாநிலக்காரங்களும் இருக்காங்களோ? இதோ அண்ணா ஆந்திராவோ? ஆ ஆ ஓ விழுப்புரமா?
விழுப்புரம் விழுப்புரம்
ஆள் பார்க்க நார்த் இந்தியன் மாதிரி இருக்காப்புல. நார்த் இந்தியன் வெளியில வெளி மாநிலக்காரங்களும் இருக்காங்கண்ணா?
இருப்பாங்க, கலந்தாப்புல இருப்பாங்க ஐயா, கலந்தாப்புல இருப்பாங்க.
கலந்தாப்புல இருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஆம்னி பஸ் ஸ்டாண்டு வந்து நின்று ஏற்றுற இடம். இங்கே வந்து பயணிகள் பெரும்பாலும் என்ன பண்ண மாட்டாங்க, வந்து நம்ம சாப்பாடு கொடுத்தாலும் வண்டியில் போகிறவங்க வந்து வாங்க மாட்டாங்க. இல்லைன்னா வீடு இல்லாதவங்க தான் அண்ணனை மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து வாங்க வருவாங்க, மனமாற சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
தண்ணி பாட்டிலும் கொடுக்கணுமாண்ணா, இல்லை தண்ணியெல்லாம் உங்களுக்கு இருக்கா?
இல்லை ஐயா, தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, இல்லைவங்க இல்லைவாங்க.
ஆ
ஆமாம், தண்ணி பாட்டில் ஏழு வா மாதமே வந்து மெயின் அதான்.
இங்கே இதில் வச்சு கொடுத்துடலாம்ல?
இங்கேயும் லைனில் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஓ, இங்கேயே வச்சு கொடுக்கலாம்.
ஆமாம்,
அது போக நம்ம நம்ம அதாவது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தெரியும் இல்லைங்களா?
சொல்லுங்க. ஆ,
இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்ணியிருக்காப்புல, இங்கே நானோ, என் பேர் சார்லஸ், நானோ இல்லை இந்த ஆடியோ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களோ கொடுக்கல. இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கான என்னது இந்த ஃபுட்டுக்கான இந்த சாப்பாடை கொடுக்க சொன்னவர் இயேசு கிறிஸ்து. அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதானே நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஒரு முட்டை, ஒரு தண்ணி பாட்டில்,
அதான் உன் சௌகரியத்துக்கு எதனா பண்ணுங்க. உன் சௌகரியத்துக்கு நான் சொல்லிவிடுவேன்.
ஆமாம், ஒரு பாக்ஸு.
உன் சத்துக்கு என்ன தான் பண்ண முடியும்?
ஆ இப்போ உங்ககிட்ட ஒரு இது கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் கொடுத்தோன்னா தூக்கி போட்டுருவீங்க பேப்பரை. இந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொடுத்தா அந்த டப்பாவை எல்லாரும் வச்சுப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
சரி, ஒரு நூறு பேர் கொடுக்குறோன்னா ஒரு பத்து பேர் அதில் வச்சுப்பாங்க டப்பாவை, அவ்வளோதான்.
ஆமாம்.
நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ட்டு அந்த டப்பாவில் வந்து பிரிண்ட் பண்ணி அதை வந்து நம்ம அண்ணனை மாதிரி உள்ள பல அண்ணன்மார், அக்காமார், தங்கச்சிமார்கள், தம்பிமார்களுக்கு என்ன பண்ண போகிறோம், ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் பசி எல்லாருக்கும் பொதுவானது, கரெக்டான அந்த மாதிரி வந்து நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட துணையோட என்ன பண்ணுவோம் பண்ணுவோம். அப்போ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படிங்கும்போது அதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அந்த டப்பாவை பார்க்குறவங்களுக்கும். ஏன்னா அந்த டப்பாவில் கொடுக்கும்போது எனக்கே நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அந்த டப்பாவை நான் தூக்கி போட மாட்டேன், கழுவி வீட்டில் கொண்டு போய் என்ன பண்ணிப்பேன், ஏதாவது பொருள் போட வச்சுப்பேன்.
உண்மைதான்.
அப்போ அந்த மாதிரி வந்து பண்ணலான் இருக்கேன். இப்போ டப்பா அடிக்க கொடுத்துருக்கேன்.
ம்
பாத்திரம்லாம் வாங்கிட்டேன்.
ம்
ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சமைக்கிற அளவுக்கு பாத்திரம்லாம் வாங்கிட்டேன். இந்த உடல் ஊனமுற்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பிடிச்சி போட்டு காய்கறி வெட்ட விட்டு அவங்களுக்கு ஒரு சம்பளம். ஆ இங்கே என் வீடு நெசப்பாக்கம்,
எங்கே இதெல்லாம் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ராமாபுரம் பக்கத்தில்.
தெரியும், ஆமாம் தெரியும்.
அங்கேயே அவங்கள சமைக்க விட்டு ஒரு சமையல்காரர் மட்டும் தேடிக்கிட்டு ஒரு ஒருத்தர் இருக்காப்புல. உங்களையே யாராவது சமையல்காரங்களா இருக்காங்களா?
அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்களா, எரிஞ்சா இருக்கிறாங்க, யாருன்னு சொல்ல முடியும்.
சரி,
சும்மா சொல்லிட்டு வராதெல்லாம் என்ன முடியாது. அதெல்லாம்
ம், வீடு இல்லாத சமையல்காரங்களும் இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரி இவங்களே வச்சு என்ன பண்ணலாம், சமையல் வேலைக்கு அந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் நானே கூட பைக்கில் கூப்பிட்டு போயிட்டு கூட கூப்பிட்டு வந்து விட்டுருவேன். கோயம்பேடு தானே, எனக்கு நாலு கிலோமீட்டர் தானே,
அது தெரியும் தெரியும் தெரியும். நெக்ஸ்ட் பக்கம் தெரியும்.
தெரியும் இல்லையா?
ராம ராமாபுரம் நெக்ஸ்ட் பக்கம் நல்லா இருந்துக்கிறேன்.
நெசப்பாக்கம். அப்படி வந்து நம்ம தொடர்ந்து என்ன பண்ணுவோம், அதுக்கு தான் இப்போ எல்லா அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இங்கே ஒன்று கொடுக்கலான் இருக்கேன். அப்புறம் கிண்டியில் பாலத்துக்கு கீழே நிறைய பேர் படுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அங்கேயும் வந்து அதே மாதிரி கொடுத்துட்டு, ஆமாம், அந்த பாக்ஸ் அடிக்கிறதுக்காக இப்போ வெயிட்டிங்கு.
ஆ அவங்களும் கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆ
அநேகமாக இந்த வாரம் வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சரி,
கொஞ்சம் பேருக்கு காசாக கூட கொடுத்துட்டு போகிறாங்க, அவங்க சத்துக்கு தந்தது இப்படிலாம் கூட பண்ணுறாங்க.
ஆ பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்க தான்.
குத்து வேலைக்கு தான் இல்லை, ஒரு விட்டு ஊரம் வந்துக்குது.
குளத்து குளத்து வேலை, இந்த கொத்தனார், மேஸ்திரி, ஆ
ஆமாம், அதே தான் அதே தான். வீட்டு வேலை செய்கிறாங்க, கடையில் வேலை செய்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. எல்லா எல்லா வேலையும் போகிறாங்க,
எல்லா வேலையும் செய்யலாம். அப்போது அழகாக உங்ககிட்ட இருந்தே ஆட்களெல்லாம் சம்பளத்துக்கு எடுத்துக்கலாம் போல இருக்கா.
எல்லா வேலையும் போகிறாங்க.
அதான் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன், நான் எல்லாத்துக்கும் சம்பளம் தான்.
தண்ணி. ஆமாம்,
நீங்கள் காய்கறி வெட்டினாலும் சம்பளம், பாத்திரத்தை கழுவுனாலும் சம்பளம், தண்ணிக்கான தூக்கி வச்சாலும் சம்பளம். நம்ம இந்த வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தன்னார்வ தொண்டு, அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை என்ன பண்ணலாம், கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் இருக்கேன்.
ம் கண்டிப்பாக.
தொடர்ந்து என்ன பண்ணுறேன் வாரேண்ணே.
ஆ வரேன் ஐயா.
நன்றிண்ணே.
நன்றி.
அவங்க எல்லாருமே வீடு இல்லாதவங்க தானா? ஓகே, பை பை. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம் பண்ணுவோம். நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.